தாயில்லா குழந்தையா, வேரில்லா மரங்களா, நீரில்லா நதிகளா, நீங்கள் இல்லாமல் நாங்களா? நூலில்லா கல்வியா, நாளில்லா கிழமையா, இலையில்லா பூக்களா, நீங்கள் இல்லாமல் மக்களா? ஆறரை கோடி மக்களுமே நாடி வரும் நம்பிக்கையே, ஆலயம் தேடிச் செல்லாமல் நேரில் வந்த அம்பிகையே. ஆறரை கோடி மக்களுமே நாடி வரும் நம்பிக்கையே, ஆலயம் தேடிச் செல்லாமல் நேரில் வந்த அம்பிகையே. சொந்த பந்தம் இல்லை என்றால் நாங்கள் யாரம்மா? உங்களை விட்டால் எங்களுக்கு நாதி ஏதம்மா? இன்ப தமிழ்நாடு புரட்சி தலைவியின் வீடு, இன்ப தமிழ்நாடு புரட்சி தலைவியின் வீடு. மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா, மக்களுக்காக அம்மா.
இந்த மாபெரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை தொடங்கி இன்று ஐம்பத்தி நாலாவது ஆண்டை அடைத்து உள்ளதால் இன்று அனைவரும் நாம் அஇஅதிமுக கழகத்தை இன்னும் மென்மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வரும் இருபத்தாறாம் சட்டமன்ற தேர்தலில் நாம் கழகத்தை வலுப்படுத்தி இருபத்தாறு எடப்பாடியார் ஐயா அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று வேண்டி இங்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமது கழக மண்ணின் மைந்தன் அண்ணன் மாவட்ட செயலர் அண்ணன் அவர்கள் இரண்டு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். புரட்சித் தலைவர் அண்ணாவை வணங்கி அவருடைய பாதையில் தமிழகத்தை நான்காண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து தமிழக மக்கள் மக்கள் இதயங்களை உடைத்துவிட்டு இன்றைக்கு கழக பொதுச் செயலர் தலைவராக இருக்கின்றார் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் நம் கழகம் தொடங்கி ஐம்பத்தி நாலு வருடங்களாயிருக்கிறது. இந்த ஐம்பத்தி நாலு இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்னைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா சொன்ன மாதிரி இந்த கழகம், இந்த இயக்கம் நூறாண்டு காலம் மக்களுக்காக இருக்கும் என்று சொன்னார். அந்த வகையிலே இன்னைக்கு ஐம்பத்தி நாலாவது வருடம் அணிவித்திருக்கிற இந்த தினம் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ஆண்மை இன்னைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் நம்முடைய கழக ஆட்சி கொண்டு வர இன்றைக்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் நூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேலாக இன்னைக்கு தமிழகத்தை காப்போம், தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற வகையிலே இன்னைக்கு வெற்றிகரமாக இன்னைக்கு மாநிலம் முழுவதும் இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பயணத்திலே நீங்க பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் கழக ஆட்சி வருகிறது, சந்தேகம் இல்லை என்பது உங்களுக்கு எல்லாம் நல்ல திட்டத்திலாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இன்னைக்கு இருக்கிற ஆட்சி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. இன்னைக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே அவர் ஆட்சிக்கு வரும்போது சொன்னது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. கழக ஆட்சியில இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திராவிட மாடலும் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சி கருணாநிதி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கறாங்க, மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கல, ரெண்டு சென்ட் நிலமும் கொடுக்கல. இந்த நாட்டை சுரண்டி ஏசியாவில் ஏழாவது பணக்காராக உயர்ந்தாரே தவிர மக்களுக்கு செஞ்சது ஒண்ணும் இல்லை. அப்போ மக்கள் சரியான ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சரியான புத்தி சொன்னாங்க. பத்து வருட காலம் அவருக்கு ஆட்சி கொடுக்கல. பத்தாண்டு காலம் வரைக்கும் நல்லா யோசிச்சு யோசிச்சு அவருடைய பிள்ளை இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொன்னது ஒரே இல்லாத மாநிலமாக உருவாக்குவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே வரி போட்டாச்சு. இன்னைக்கு கரண்ட் பில்லை ஏத்துறது இல்லைன்னு சொன்னாங்க, கரண்ட் பில்லை ஏத்தாச்சு. இன்னைக்கு வீட்டு வரி ஏத்துறது இல்லைன்னு சொன்னாங்க, வீட்டு வரி ஏத்தாச்சு. இன்னைக்கு குப்பைக்கு டாக்ஸ் போட்டாங்க இந்த ஆட்சியில. இன்னைக்கு இந்த இந்த ஆட்சியில குப்பை கூட டாக்ஸ். இந்த மாதிரி ஒரு ஆட்சியை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். சொன்னது என்ன ஆட்சி? வர ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? கல்வி கடன் ரத்து செய்யறாங்க, செஞ்சாங்களா? கேஸ்க்கு மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? டீசல் பெட்ரோல் விலை குறைக்கிறாங்க, குறைச்சாங்களா? இன்னைக்கு அதே நீட் தேர்வு ரத்து செய்யறாங்க, செஞ்சாங்களா? எதுவுமே செய்யல. இன்னைக்கு எல்லாமே பொய் சொல்லி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்களுக்கு பாரமா இருக்கிற இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் டைம் வந்தாச்சு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆகிறாரு. அம்மாவோட திட்டங்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் திட்டம் எப்படிப்பட்ட திட்டம் நிக்க வச்சாச்சு. மடிக்கணினி திட்டம் மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட திட்டம் நிக்க வச்சாச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க எல்லா சைக்கிள் மாணவர்களுக்கு சைக்கிள் திட்டம் அது நீக்கி வச்சாச்சு. இப்படி ஆடு கிராமப்புறங்கள வாழ்ற பெண்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக ஆடு மாடு திட்டம் கொடுத்தாங்க, அது நீக்கி வச்சாச்சு. இப்படி பல திட்டங்கள் அம்மாவுடைய மக்கள் நலனுக்காக செஞ்ச வீடு கொடுக்கிற திட்டம் இன்னைக்கு அம்மாவுடைய ஆட்சி காலத்துல பத்தாண்டு காலத்துல ஆறு லட்சம் வீடு கொடுத்தாங்க. இன்னைக்கு வீடே வீடு இல்லவே இல்லை. இப்படி இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த எடப்பாடி ஆட்சி மீண்டும் மலர நீங்க எல்லாம் பாடுபட வேண்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கோரி இந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கும் மற்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இங்கே வந்திருக்கிற கழக நண்பர்களுக்கும் பிரமுகர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துவக்க விழா நிகழ்ச்சி இந்த ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் தலைமையிலும் மாவட்ட நகர அவைத்தலைவர் மற்றும் உள்ள இங்கே அனைவருக்கும் மாவட்ட கழக, பேரூர் கழக, கிளைக்கழக பொறுப்பாளர்கள், அவங்க மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்வதை பின்தொடர வேண்டும் என்று உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழி நடப்போம். புரட்சித் தலைவி அம்மாவின் வழி நடப்போம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நமது கழக ஆட்சி அமைய ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்று கழகத்தின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க நாளில்
கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையை நம்ம கழக ஆட்சி அமைய ஒன்றுபட்டு பாடுபடுவோம் இந்த கழகத்தில் ஐம்பத்தி நாலாவது துவக்க நாளை உறுதியேற்போம் என்று கழகத்தின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க நாளை உறுதியேற்போம்.
உறுதியேற்போம் என்று கழகத்தின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு துவக்க நாளில் உறுதியேற்போம். வெற்றி நமது, நாளை நமது, புரட்சி தலைவர் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா நாமம் வாழ்க,
வெற்றி நமது, நாளை நமது. புரட்சி தலைவர் வாழ்க, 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 வாழ்க.
மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா, மக்களுக்காக அம்மா.
வாயில்லா ஜீவனும் வாழ்த்துகின்ற கருணையே, தாயில்லா பிள்ளைக்கும் தொட்டில் திட்டம் தந்த அன்னையே, ஈடில்லா சாதனை இணையில்லா செயல்திறன் நிகரில்லா ஆற்றலும் கொண்ட அம்மா என்னும் தெய்வமே. மகத்திலே பூத்து தாயில்லா குழந்தையா, வேறில்லா மரங்களா, நீரில்லா நதிகளா, நீங்கள் இல்லாமல் நாங்களா, நூலில்லா கல்வியா, நாளில்லா கிழமையா, இலையில்லா பூக்களா, நீங்கள் இல்லாமல் மக்களா. ஆறரை கோடி மக்களுமே நாடி வரும் நம்பிக்கையே, ஆலயம் தேடிச் செல்லாமல் நேரில் வந்த அம்பிகையே. ஆறரை கோடி மக்களுமே நாடி வரும் நம்பிக்கையே, ஆலயம் தேடிச் செல்லாமல் நேரில் வந்த அம்பிகையே. சொந்த பந்தம் இல்லை என்றால் நாங்கள் யாரம்மா, உங்களை விட்டால் எங்களுக்கு நாதி ஏதம்மா. இன்ப தமிழ்நாடு புரட்சி தலைவியின் வீடு, இன்ப தமிழ்நாடு புரட்சி தலைவியின் வீடு. மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா, மக்களுக்காக அம்மா. வாயில்லா ஜீவனும் வாழ்த்துகின்ற கருணையே, தாயில்லா பிள்ளைக்கும் தொட்டில் திட்டம் தந்த அன்னையே, ஈடில்லா சாதனை இணையில்லா செயல்திறன் நிகரில்லா ஆற்றலும் கொண்ட அம்மா என்னும் தெய்வமே. மகத்திலே பூத்து ஜெகமாட மலர்ந்த தங்க.